Ariyalur அருகே அரசு பேருந்தை நிறுத்தாமல் சென்றதோடு பள்ளி மாணவனை திட்டிய ஓட்டுநர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளார்.
யார் பேர் தெரியுமா? பேரு இருக்கா இல்லையா? அவர்ட்ட அடுத்த தடவை போட்டோ எடுத்து எனக்கு அனுப்பு, கண்டிச்சிருவோம், கவலைப்படாத. உன் பேரு என்ன? ரித்திக். நீ எந்த பள்ளிக்கூடத்துல படிக்கிற? இங்க ஹை ஸ்கூல்ல படிக்கிற. ரித்திக் எத்தனாவது? எயித்து. இவனை வந்து நேரா கேட்டு அந்த பஸ் கண்டக்டர் யார் திட்டினதுன்னு தெரிஞ்சுட்டு எனக்கு ரிப்போர்ட் பண்ண சொல்லு.
பெரம்பலூர் மாவட்டம் குன்னம் அடுத்த எழுமூர் கிராமத்தில் கடந்த வாரம் மக்களுடன் முதல்வர் சிறப்பு முகாம் நடைபெற்றது. இந்த முகாமில் அமைச்சர்கள் சிவசங்கர், கணேசன் ஆகியோர் கலந்து கொண்டனர். அப்போது எழுமூர் அரசு பள்ளியில் 8ஆம் வகுப்பு படிக்கும் மாணவன் ரித்திக் அமைச்சர் சிவசங்கரிடம் புகார் கூறினான். அதாவது, தாம் பள்ளிக்கு வரும்போது அரசு பேருந்தை நிறுத்தாமல் சென்ற ஓட்டுநர் தம்மை அவதூறாக திட்டியதாக கூறினான். இதுகுறித்து விசாரிக்க வேண்டுமென போக்குவரத்து துறை அதிகாரிகளுக்கு அமைச்சர் சிவசங்கர் உத்தரவிட்டார். இந்நிலையில் அதிகாரிகள் நடத்திய விசாரணையில் திருமூர்த்தி என்ற ஓட்டுநர் மாணவனை திட்டியது தெரியவந்தது. இதையடுத்து அவரை பணியிடை நீக்கம் செய்து அரியலூர் பணிமனை மேலாளர் குணசேகரன் உத்தரவிட்டுள்ளார்.
யார் பேர் தெரியுமா? பேரு இருக்கா இல்லையா? அவர்ட்ட அடுத்த தடவை போட்டோ எடுத்து எனக்கு அனுப்பு, கண்டிச்சிருவோம், கவலைப்படாத. உன் பேரு என்ன? ரித்திக். நீ எந்த பள்ளிக்கூடத்துல படிக்கிற? இங்க ஹை ஸ்கூல்ல படிக்கிற. ரித்திக் எத்தனாவது? எயித்து. இவனை வந்து நேரா கேட்டு அந்த பஸ் கண்டக்டர் யார் திட்டினதுன்னு தெரிஞ்சுட்டு எனக்கு ரிப்போர்ட் பண்ண சொல்லு.